Hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா ஒரு சூப்பரான டெம்பிள் விளாக் தான் பார்க்க இருக்கோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலில் இருக்கோம். திருவேற்காடு அப்படின்னா தெய்வீக மூலிகைகள் நிறைந்த வனம் என்று பொருள். இங்கு தேவி ஆதிசக்தி karumariyamman சுயம்புவாக நாகப்புற்றுள் எழுந்தருளியிருக்காங்க. இத்தலத்தில் மரச்சிலை அம்மன் சன்னதியும் உண்டு. இத்தலத்திற்கு வேலங்காடு என்ற புராண பெயரும் உண்டு. இத்தலத்தில் உள்ள புற்றில் பாலூற்றி வழிபடுவோருக்கு ராகு கேது தோஷங்களால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு பௌர்ணமி தோறும் 108 சுமங்கலி பெண்களால் மாலை நேரத்தில் விளக்கு பூஜை நடைபெறும். இந்த கோவிலில் தான் எங்களுடைய திருமணம் நடந்தது. எங்களுக்கு திருமணம் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் கிடையாது. மரச்சிலை அம்மன் கிட்ட தான் ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்கும். அங்கே தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்போ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி அதாவது 2025 14வது திருமண நாள் எங்களுக்கு. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் திருவேற்காடு வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சிவன் கோவிலில் ஒரு வேண்டுதல் இருந்தது. குன்றத்தூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் குரு பகவான் சன்னதியில் எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றணும். அதாவது கொண்டக்கடலையை அவிச்சு அது வந்து குரு பகவானுக்கு படையலிட்டு அது வந்து பிரசாதமாக நாங்கள் வழங்கினோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கோவில் நிர்வாகத்தில் அங்கேருந்த ஐயருங்க எல்லாருமே குரு பகவான் முன்னாடியே அந்த பிரசாதத்தை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த அனுமதியை வந்து கொடுத்தாங்க. ஏன்னா கோவில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக சூப்பராக இருக்கும். அங்கே வந்து பிரசாதம்லாம் கோயிலுக்கு வெளியே தான் கொடுப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த கருவறை உள்ளாரவே குரு பகவானுக்கு முன்னாடியே வந்து பிரசாதம் வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதை கொடுத்து முடிச்சுட்டு தான் நாங்கள் திருவேற்காடு வந்திருந்தோம். கரெக்டாக கோயிலுக்கு கிளம்புறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு டெய்லரிங் வழியாக ஒரு 500 ரூபாய் கிடச்சிது. அதை அம்மனுக்கு தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா திருமண நாள் அப்போ நாம் உழைச்ச உழைப்புக்கு ஒரு வெகுமதி கிடச்சிருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம அம்மனுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக எடுத்து வச்சுருந்தேன். அப்போ என் வீட்டுக்காரர் வந்து என்ன வாங்கலாம் அம்மனுக்கு, அர்ச்சனை வாங்கலாமா மாலை வாங்கலாமான்னு கேட்டிருந்தப்போ நான் சொன்னேன் லெமன் மாலையே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லெமன் மாலை, அர்ச்சனை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பூவு அர்ச்சனையிலேயே வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதுவுமே கொஞ்சம் லென்த்தாக வைக்க சொல்லி எல்லாமே வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அம்மனை போயிட்டு ரொம்ப சூப்பராக சிறப்பாக பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நினச்சி கூட பார்க்கல அவ்வளோ நேரம் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கே மேரேஜுக்காக ஸ்டேஜஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போல்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. கோவிலில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு ஸ்டேஜ்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரியான ரெகுலர் வீடியோஸை நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனல் Anitha viji subscribe பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.